வணக்கம். நாம இந்த வீடியோல கொஞ்சம் அரசியல் பேசலாமா? யாரை பத்தி? அட, நம்ம அண்ணாமலையை பத்தி தான். அவரை பத்தி தானே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நாமளும் அவரை பத்தி சில வார்த்தைகள் பேசலாமா? கர்நாடகால ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கும்போது ரொம்ப பாப்புலர் ஃபிகர் தான் அவர். இங்க ஒரு சிங்கம், அவர் வந்து கர்நாடகத்தோட சிங்கம்னு அழைக்கப்பட்டவர். அவரை ஆடு அப்படின்னு நாங்க கூப்பிட்டு அவரை தமிழ்நாட்டுல எதிர்கட்சிக்காரங்க ரொம்ப கேவலப்படுத்தி ஆடுன்னு சொல்லி நடு ரோட்ல கொண்டு போய் ஒரு அப்பாவி ஆட்டோட கழுத்தை வெட்டி அண்ணாமலையோட புகைப்படத்தோட இருக்கக்கூடிய ஒரு அட்டையை போட்டு அண்ணாமலையை வெட்டுறோன்னு வெட்டி, இதெல்லாம் அந்த வன்மமும் அந்த வெறுப்பும் நம்ம தமிழ்நாட்டு மக்களா இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. இங்க ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ண விரும்புறேன். நான் எந்த கட்சிக்குமே சப்போர்ட் கிடையாது. ஆக்சுவலா இங்க அண்ணாமலை வந்து இருந்தப்போ எப்படி இருந்தாரு, அங்க போனதுக்கு அப்புறம் அவர் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு அப்சர்வேஷனை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்த அண்ணாமலை சின்ன வயசுல இருந்தே ரொம்ப துருதுருப்பான பையனா இருந்திருக்கணும். ஏன்னா அவரை அவருடைய ரிலேட்டிவ்ஸ் அவங்க எல்லாம் கொடுக்குற சில பேட்டிகள்ல அதெல்லாம் பார்க்கும்போது அவர் அப்படிதான் நம்மளால அனுமானிக்க தோணுது. ரெண்டாவது, மிகப்பெரிய புத்திசாலியான ஒரு இளைஞன். இல்லைன்னா ஒரே சமயத்துல ஐஐஎம் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணியிருக்க முடியாது. நிச்சயமா பெரிய புத்திசாலி தான், ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞரும் கூட, தேசப்பற்றுமிக்க ஒரு அஹ் தலைவராக உருவாகிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் தேசப்பற்றுமிக்க ஒரு இளைஞன் தான், இப்ப அவர் ஒரு தலைவராக பரிணமிச்சிருக்கார். பிரைம் மினிஸ்டர் மோடியோட கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வந்ததாக சொன்னார். கர்நாடகால அவர் தன்னோட பதவியை துறந்த போது அவருடைய நிறைய பெரிய உபசார கூட்டங்கள்ல ஆஹ் நீங்க அரசியலுக்கு போக போறீங்களாமே, இங்க இருந்து கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு போக போறீங்களாமே, நீங்க அரசியல் பண்றதா இருந்தா கர்நாடகாலயே நீங்க அரசியல் பண்ணுங்களேன், நாங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா அவரு பூர்வீகம் தமிழ்நாடு இல்லையா, அதனால நம்ம தமிழ்நாட்டுக்கே அவர் வந்துட்டார். மக்களை நல்ல வழி நடத்துவோன் தான் ஒரு நல்ல தலைவனா இருக்க முடியும். நமக்கு யாரை பிடிக்கும்? இப்ப நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு ஹீரோயிக்கா நிறைய விஷயங்களை அவங்க வந்து சினிமால பண்ணும்போது நம்ம அதால ஈர்க்கப்படுறோம், நமக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. அதையே நிஜத்துல ஒருத்தர் பண்ணியிருக்காரு அப்படின்றத உங்களால நம்ப முடியுதா? அண்ணாமலை இங்க அப்படிதான் இருந்தாரு. ஆனா அதே அண்ணாமலைய அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரை ஆடுன்னு சொல்லி அவரை ரொம்ப கேவலமா பேசி, ஆடுன்றது கேவலம் கிடையாது, ஆக்சுவலா ஆடை வந்து கேவலப்படுத்துறது விவசாயிகளை கேவலப்படுத்துறதுக்கு சமந்தான். விவசாயிகளோட பொருளாதாரத்துல மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஆடு வளர்ப்ப கேவலப்படுத்துற மாதிரிதான் அவரை ஆடு ஆடுன்னு சொல்லி கூப்பிடுறது. அவர் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. பொலிட்டிக்கல் கரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாதப்போ ஒரு சேனல்ல அவர் ஒரு இன்டர்வியூ பண்றாங்க. அப்ப எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸை பத்தியும் அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கறாங்க. அப்ப அவர் கொடுத்த அந்த பதில்கள் வந்து ரொம்ப நேர்மையானதாகவும் ரொம்ப பண்பானதாகவும் ஆஹ்.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அதை வந்து பார்க்கறதுக்கே. ஸோ ஒரு பண்பான அரசியல் தலைவராக தமிழ்நாட்டுல அவரு உருவெடுக்க போறார் அப்படின்றது நிச்சயமாவே தெரிஞ்சிச்சு. ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசியல்ன்றது வந்து அத்தனை எளிது இல்லை அப்படி இல்லையா? ஏன்னா ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் டிஎம்கே ஏடிஎம்கேன்ற நீண்ட கால அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியையும் எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்றதுன்றது ஒன்றும் அத்தனை ஈஸியான விஷயம் கிடையாது அண்ணாமலைக்கு. ஏன்னா அவரு இப்பதான் என்ட்ரு ஆயிருக்காரு பாலிடிக்ஸ்ல. ஓரளவுக்கு இந்த ரெண்டு ரெண்டு மூணு மூணு வருஷத்துக்குள்ளவே ஓரளவுக்கு நல்ல மெச்சூரிட்டி அவருக்கு இருக்கு அப்படின்றத பாராட்டுதான் வேணும் நிச்சயமா. அவரு ஏடிஎம்கே விட்டு பிரிஞ்சு பிஜேபியை வந்து ஒரு பெரிய கட்சியாக அங்க உருவாக்கணும் அப்படின்னு எடுத்த அந்த முயற்சின்றது வந்து நிச்சயமா பாராட்டப்பட வேண்டியதுதான். ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றா வேற எந்த கட்சியுமே வர முடியாதுன்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கு. நாம் தமிழர் கட்சி எத்தனை வருஷமா வந்து சீமானும் எவ்வளவு உணர்ச்சிகரமா பேசுறாரு, இளைஞர்கள் அவர் பக்கமா ஈர்க்கப்படுறாங்க. ஒரு சீமான் வந்து நிச்சயமா வந்து அடுத்த முறை சீட் வாங்கிடுவாரு, கொஞ்சம் சீட்ஸ் வாங்கிடுவாரு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு முறையும் நினைக்கும் போதும் அது நடக்காம போறதுக்கு காரணம் இந்த இரண்டு பெரிய கட்சிகள் தான். இந்த ரெண்டு பெரிய கட்சிகளும் ரெண்டு தேசிய அஹ் கட்சிகளோட காங்கிரஸ் கூடவும் பிஜேபி கூடவும் கூட்டணி வச்சுக்கிட்டு ஆஹ் அவங்க அவங்க எப்பவுமே வந்து மாத்தி மாத்தி அவங்க ரெண்டு பேரும் தான் வந்துகிட்டு இருக்காங்களே தவிர இதர் காங்கிரஸோ இல்ல பிஜேபியோ தனியா நின்று அவங்களால பெருசா ஒரு பெரிய ஒரு சக்சஸ கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அண்ணாமலை அவர்களோட கோல் என்ன அப்படின்றது வந்து இப்ப பட்டவர்த்தனமா எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சரி, அவர் எடுத்த முயற்சிகள்லாம் வந்து கரெக்டா வந்து ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் ஆகுது ஆகல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவரோட அந்த விக்டரி ஸ்பீச்ல வந்து சொல்லும்போது தமிழ்நாட்டுல வந்து அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத நிச்சயமா பாராட்டி பேசினாரு. இந்த முறை எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கூட வாங்காம போனதுக்கு அவரை பத்தி நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஆக்சுவலா இந்த அளவுக்கு ஓட் பர்சன்டேஜ் அதிகமா வாங்கினதே வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம். அதுக்கு வந்து அவருடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை ரொம்பவே உறுதுணையா இருந்திருக்கும். அது போக அதுக்கான எஃபர்ட்ஸை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாரு. ரொம்ப ஆக்டிவா அந்த பாலிடிக்ஸ்ல வந்து மேபி இருபத்தி நாலு மணி நேரத்துல எத்தனை மணி நேரம் அவர் தூங்குவாருன்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எப்படி வந்து டிஎம்கே ஏடிஎம்கே லீடர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லாவும் எவ்வளவு வந்து ஆக்டிவாவும் இருந்தாங்களோ அதை விட ஆக்டிவா அண்ணாமலை இருந்திருப்பாரோ அப்படின்னு நம்ப தோணுது. ஆக்சுவலா என்னோட கெஸ் என்னன்னா, அண்ணாமலையால கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஒரு எட்டு சீட் வந்து ஈஸியா வாங்கியிருக்க முடியும் இந்த முறையே.
உங்களோட நினைவுகளை கொஞ்சம் பின்னோக்கி செலுத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பிரச்சாரம் சூடு பிடிக்கிற நேரத்துல நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்குது கட்சிகளுக்குள்ள. எல்லா கட்சிகள்லயுமே அவங்கவங்களோட அலைஸ் கூட ரொம்ப சீரியஸாக பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருந்தப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரொம்ப அனுபவம் வாய்ந்த எஸ் விஜயதாரணி அவர்கள் வந்து பிஜேபியில ஜாயின் பண்றாங்க. ஆனா ஆக்சுவலா அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், ஒரு பெரிய ஆச்சரியமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் நடந்திருக்கணும். அந்த நேரத்துல பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வராரு. ஒரு சர்ப்ரைஸை வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே பெரிய முயற்சிகள்ல அண்ணாமலை ஈடுபட்டு இருந்தாரு. திரைமறைவுல நிறைய காய்கள் நகர்த்தப்பட்டுச்சு. எப்படியாவது வந்து சில கட்சிகள்ல இருந்து அண்ணாமலை நிறைய பேரை உள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய பிளான் போட்டிருந்தாரு. அந்த பிளான் சக்சஸ் ஆயிருந்தா நிச்சயமா இன்னைக்கு இந்த ஓட் பர்சன்டேஜும் அதிகமா இருந்திருக்கும். எப்படியும் ஒரு ஆறுல இருந்து எட்டு சீட்டு இல்ல பத்து சீட்டு வரைக்கும் கூட அண்ணாமலை அவர்கள் வாங்கியிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா மற்ற கட்சியில இருந்தவங்க ரொம்பவே சுதாரிப்பாவும் விழிப்போடவும் இருந்து அவங்களோட கட்சி பிரமுகர்களை தக்க வச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் அந்த மேஜிக் நடக்கவே இல்லை. ஒருவேளை அப்படி ஒரு மேஜிக் நடந்திருந்தா இன்னைக்கு அண்ணாமலையோட பொசிஷன் வேற மாதிரியா இருந்திருக்கும். கர்நாடகால போலீஸ் ஆபீசரா சிங்கமா உலாத்திக்கிட்டு இருந்த அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் அவதாரம் எடுத்த அப்புறம் ஆடா சித்தரிக்கப்பட்டவர் இன்னைக்கு மற்ற தமிழக அரசியல் கட்சிகளுக்கு மிக பெரும் சவாலாக முன்னே நிற்கிறார். என்ன ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் இல்ல? இனி அவருடைய அடுத்த குறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தான். Let's wait and watch, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அங்கேயும் அவருக்கு பெரிய சவால்கள் காத்திருக்கின்றன. ஏன்னா விஜய் உள்ள வரப்போறார். நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.